இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஜோதிடர்கள் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க சொன்னது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி தமிழ் புத்தாண்டு அமைய போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசியில் வந்து கேது இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் இருக்கிறாரு. அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. பாகிஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. இதில் கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வகரத்தோடு புதனும் வந்து சேர போகிறாரு. அப்போ கலஸ்தரஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணி. இந்த கூட்டணியே உங்களுக்கு இந்த வருடம் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த கிரக கூட்டணி என்னென்னலாம் மாற்றத்தை கொடுக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன மாற்றம்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்களும் இந்த வருடத்துக்கு நிறைய இருக்குது. என்னென்ன முக்கியமான கிரக மாற்றங்கள் ஏற்படுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கிரக மாற்றங்கள் என்னென்ன ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் ராசியிலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையில் வந்து ரெண்டாம் தேதி இந்த வருடம் சனி பகவான் வகர நிலையில் ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் இந்த வருடம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து விலகி கலஸ்தரஸ்தானுக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கும் மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அதுக்கப்புறம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் பன்னிரெண்டாவது மாதமான டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த தமிழ் வருட பிறப்பில் இத்தனை கிரக மாற்றங்களானது இந்த வருடம் இருக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி உழைப்பின் மூலம் உன்னதமான இடத்தை பெறக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு முடிவு கிடைக்காம தவித்த விஷயங்களுக்கு தானாகவே முடிவு கிடைத்துவிடும். இந்த வருடம் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே தானாக விலக போகுது. எதிரிகளுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுப்பீங்க. வழக்குகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. பழைய கடன்கள்லாம் கூட வசூலாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யோகா, பிராணமயம் போன்றவற்றை செய்தீங்கன்னா இன்னும் நல்லது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு, கௌரவம் இரண்டும் உயரத் தொடங்கும். குடும்பத்தில் கூட குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தியானது கிடைக்கும். அதாவது சாத்தியக்கூறு இருக்குது, சக்தி இருக்குது, அதை தான் அப்படி சொல்ல வர. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண ரீதியாக ஆசைப்பட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அவர்களை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கும்போது அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கறது கூட உங்களுக்கு இருக்குது. அப்புறம் உடன் பிறந்தவர்களாக இருக்கிறவங்களுக்கு தக்க நேரத்தில் உதவிகள் செய்து அவர்களுடைய நேசத்தை நீங்கள் இந்த வருடம் பெறுவீங்க. மொத்தத்தில் வெளிப்படையாக பேசுவதை தவிர்த்துட்டு சூப்பராக செயல்படுங்க. அப்புறம் பெற்றோருக்கு சிறிது மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணுங்க. அப்புறம் அரசாங்கத்திலிருந்து நல்ல தாள்கள்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். சமுதாயத்தில் உயர்ந்தோருடைய நட்பானது கிடைக்கும். வாக்குவாதங்களில் சாமார்த்தர் என்று பெயர் எடுப்பீங்க. உங்கள் பேச்சில் தத்துவ கருத்துக்கள் மிதந்து இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், குழப்பங்கள் மறைவதோடு குடும்பத்தில் சந்தோஷம் நிறையும். புதிய தொழில் முயற்சிகள் நீங்கள் செய்வதில் வெற்றி பெறுவீங்க.
குடும்பத்தோடு இந்த வருடம் சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கெட்டும். சிலருக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடுகள் கைகூடும். மேலும் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த உழைப்புக்குண்டான ஊதியம் அதிகமாகவே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலக பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். எதிர்ப்புகளை சாதுரியமாக சமாளிப்பீங்க. சக ஊழியர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். மேல் அதிகாரிகள் கெடுபிடிகளிலிருந்து விடுபடுவீங்க. பணவரவோடு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிலர்லாம் வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அப்படி வாய்ப்புகள் பெறும்போது அந்த வாய்ப்புகளுக்கேற்ப முன்னேறணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் லாபகரமாக முடியும். புதிய பொருட்கள்கள்லாம் விற்பனை செய்து மேலும் லாபத்தை அள்ளுவீங்க. புதிய விற்பனை பிரதிநிதிகளை நியமிக்கலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் வியாபாரத்தில் விலகும். போட்டியாளர்கள் மனமறிந்து சந்தையில் விலையை நிர்ணயித்து வியாபாரம் செய்தீங்கன்னா உங்கள் வியாபாரம் சூப்பராக லாபம் கிடைக்க செய்யும். விவசாயிகளுக்கு உற்பத்தியில் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக அமையும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய சாதனைகள் செய்வதற்கு முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ரகசிய திட்டங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். எதிரிகளுடைய பலமானது குறையும். சிலருக்கு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வந்து விடுவோம். அதே போல் தொண்டர்களுடைய நலனில் கூடுதல் அக்கறையானது செலுத்தி அவர்களுடைய ஆதரவை தக்க வைத்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அரசியலில் இருக்கிறவங்க இந்த வருடம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு முயற்சிகள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியும் பெறும். ஒப்பந்தங்களில் எதிர்பார்த்த வருமானமானது கிடைக்கும். திறமைக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் வந்து வரும். அப்புறம் அங்கீகாரமும் பெறுவீங்க. சக கலைஞர்களால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிறது ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெண்மணிகளுக்கு கணவரிடம் ஒற்றுமையானது இந்த வருடம் அதிகரிக்கும். குடும்பத்தினரிடம் அன்பு பாசத்தோடு பழகுவீங்க. மனதில் உற்சாகத்தை கூட்டிக் கொண்டு செயல்படுவீங்க. கணவருடைய ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தாருடைய அன்பு பாசத்தோடு பழகுவதோடு கடமைகளில் சலிப்பு உண்டானாலும் மனதில் உற்சாகத்தை கூட்டிக் கொண்டு செயல்படுவீங்க. சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். அப்போ தான் சேமித்து வெற்றியானது பெற முடியும். மற்றபடி பெண்கள் உங்களுக்கு இந்த வருடம் ஓகேவாக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த வருடம் வந்து கோரிக்கைகள் நீங்கள் வைத்திருப்பீங்களே அதெல்லாம் அனைத்தும் நிறைவேறும். பாடங்களை மனப்பாடம் செய்ய போதிய பயிற்சிகளை மேற்கொள்ளணும். தேவையான உடற்பயிற்சிகள் செய்து உடல் பலத்தை கூட்டிக் கொள்ளணும். வருங்கால திட்டங்களுக்கு அஸ்திவாரம் போடணும். இந்த மாதிரி மாணவ மாணவிகள் இந்த வருடம் நீங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக ரொம்ப கெத்தாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் நினச்சதை அடைய முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து செயல்படுங்க. ஸோ கன்னிராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த வருடம் பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் நெய் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யணும். முடிந்தவர்கள் தினசரியுமே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யுங்க, இல்லைனா கேளுங்க. இல்லைனா துளசியை பெருமாளுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வாருங்க. இந்த மாதிரி பெருமாளை வணங்கி வந்தீங்கன்னா தடைகள் விலகி நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்து பயன்பெறுங்க. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களோட ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம்.